தமிழக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராக இருந்தவர் எஸ் பி சர்குண பாண்டியன் இவர் திமுக துணை பொதுச் செயலாளராகவும் இருந்தார் ஆர் கே நகரில் சர்குண பாண்டியன் பலமுறை வெற்றி பெற்றுள்ளார் இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கே நகர் தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா களமிறங்கினார் இவருக்கு டப் கொடுக்க எஸ் பி சர்குண பாண்டியனின் மருமகள் சிம்லா முத்துச்சோழன் களமிறக்கப்பட்டார் இவரும் ஆர் கே நகர் தொகுதியை சுற்றி சுற்றி வந்தார் ஒரு தொகுதியில் ஜெயலலிதா போட்டியிட்டால் வெற்றி வித்தியாசம் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமாக இருக்கும் ஆனால் சிம்லா முத்துச்சோழனின் களப்பணியில் முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலேயே ஜெயலலிதா வெற்றி பெற்றார் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்டதால் சிம்லா முத்துச்சோழன் தமிழகம் முழுவதும் பிரபலமானார் இதனையடுத்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தலில் மீண்டும் சிம்லா முத்துச்சோழனுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்த்தார் ஆனால் உரிய வாய்ப்பு வழங்காமல் வழக்கறிஞராக இருந்த மருது கணேசுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது அவர் தினகரனுக்கு எதிராக டெபாசிட் கூட வாங்க முடியாமல் தோல்வி அடைந்தார் தேர்தல்களில் வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்த சிம்லா முத்துச்சோழனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது சர்க்குண பாண்டியனின் மறைவுக்கு பின்பு கட்சியில் உரிய மரியாதை கிடைக்காத நிலை ஏற்பட்டது இதனையடுத்து கட்சி பணிகளிலிருந்து சற்று விலகி இருந்தவர் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் இணைந்து உள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது